இப்ப நம்ம குளியல் பொடியெல்லாம் நிறைய நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இது நான் வகுப்புன்னு கூட சொல்ல மாட்டேன். இது எப்படி சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, வகைகள், வெரைட்டிஸ் இந்த மாதிரி. இப்ப எத்தனை இது இப்பவே கிட்டத்தட்ட ஒரு ஏழுக்கு மேற்பட்ட வகைகள் பார்த்துருக்கீங்க. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது இப்ப முகத்துல அந்த ஏற்கனவே நான் ஃபேஷியல் பவுடர் சொல்லியிருக்கோம் பாத்தீங்களா? உங்களுக்கு கருந்திட்டு, அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த குழி குழியா இருக்குது, முகப்பருவ முகப்பரு வந்ததுனால குழி குழியா பள்ள பள்ளமா இருக்கு அப்படின்னா அந்த பள்ளங்கள் சரியாகிறதுக்கு நீங்க நான் சொன்ன மாதிரி அதே மெத்தேட்ல செஞ்சு நீங்க பயன்படுத்தி பாருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஆனா கொஞ்சம் ரெகுலரா யூஸ் பண்ணணும். ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்க யூஸ் பண்ண உடனே ஜி பூம்பா போட்டு உங்களுக்கு சரியாகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே இல்லை. அதுக்கு நீங்க கெமிக்கல் ஐட்டத்துக்கு தான் நீங்க போகணும், நேச்சுரலான ஐட்டத்துக்கு நீங்க வரவே கூடாது. ஓகேவா? இப்ப நான் சொல்லிக் கொடுக்கறது எல்லாமே நூறு பர்சன்டேஜ் நேச்சுரல்ஸ் தான், ஆர்கானிக்ஸ் இல்ல. ஆர்கானிக்ஸுக்கும் நேச்சுரல்ஸுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதுவே நிறைய பேர்த்துக்கு புரிய மாட்டேங்குது. ஆர்கானிக்ஸ்னா என்ன, நேச்சுரல்ஸ்னா என்னங்கிற வித்தியாசம் புரியவே மாட்டேங்குது. நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஓகே, இப்ப இதுல ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தேடு. உங்களுக்கு ஃபேஷியல் பண்ணாலும் நீங்க பண்ணலினாலும் இந்த முகத்துல சின்ன சின்ன முடிகள் இருக்கும் பாத்தீங்களா? அந்த மீசை அரும்புகள், அடுத்தது பாத்தீங்கன்னா சின்ன சின்ன முடிகள்லாம் பொதுவாவே இருக்கும். அதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப எளிமையான முறையில சரியாகிறதுக்கு இது தொடர்ந்து வாரத்துல ரெண்டு நாள் இல்ல மூணு நாள் யூஸ் பண்ணிட்டு ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசத்துக்கு அப்புறம் தான் ரிசல்ட் கிடைக்கும். அதையும் நான் சொல்லிட்டேன். ஒரே நாள்ல போட்டேன் ஜீபூம்பா ஆகல அப்படின்னு கேட்டாலும் நான் ஒண்ணுமே பண்ண முடியாது, சொல்லவும் முடியாது, நான் அப்படி சொல்லவும் இல்லை. ஓகேங்களா? குப்பை மேனி இலை பவுடர், பவுடர் பொடி ரெண்டும் ஒண்ணுதான். ஓகேங்களா? நூறு கிராம். அடுத்தது வெள்ளை மஞ்சள் நூறு கிராம். ஓகே, அடுத்தது கஸ்தூரி மஞ்சள் ஐம்பது கிராம். இது எல்லாத்தையும் என்ன பண்ணிடுறீங்கன்னு கேட்டீங்கன்னா மிக்ஸ் பண்ணிடுறீங்க. ஒரு பாக்ஸ்ல போட்டு மிக்ஸ் பண்ணிடுறீங்க. மிக்ஸ் பண்ணிட்டு விட்டுருங்க. ஓகேவா? இப்ப டோட்டலா இதோட இது எவ்வளவு வரும்? இருநூத்தி ஐம்பது கிராம் வரும். அதாவது கால் கிலோ.
இதை நீங்க ஐம்பது கிராம் பேக்காக போட்டுக்கலாம், முப்பது கிராம் பேக்கா போட்டுக்கலாம், நூறு கிராம் பேக்கா போட்டுக்கலாம். அது உங்களோட விருப்பம். நீங்க டப்பாவில போடுங்க, இல்ல பேக்கிங்ல போடுங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, அது உங்களோட விருப்பம். ஓகேங்களா? இதுல இன்னொன்னு சொல்லிடுறேன். இந்த மாதிரி நான் ஒரு பிசினஸ் ஆரம்பம் செய்ய போறேன், இதுக்கு நான் எம்எஸ்எம்இ சர்டிபிகேட் வாங்கிட்டேன், இதுவே போதுமா? தயவு செய்து சர்டிபிகேட்ல கிளியரா ஆகாம நீங்களா எம்எஸ்எம்இ போதுமா, எஃப்எஸ்எஸ்சி போதுமா? எஃப்எஸ்எஸ்சிங்கிறது உணவு சம்பந்தப்பட்டதுக்கு தான். எம்எஸ்ஐங்கிறது நீங்க ஒரு லோன் வாங்குறதுக்கு ஆஹ் அரசு கிட்ட நீங்க நம்மளோட கவர்மெண்ட்ட மானியத்தோட நீங்க லோன் வாங்குறது, கடன் வாங்குறதுக்கு தான் உபயோகமாகக்கூடிய சர்டிபிகேட் தான் எம்எஸ்எம்இ சர்டிபிகேட். ஓகேவா? இதையும் அது எல்லாம் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. இதுக்கு ட்ரக் அண்ட் காஸ்மெட்டிக் சர்டிபிகேட் நிச்சயமா வாங்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? சின்ன அளவுலதான் செய்யறீங்கன்னா ஓகே, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு போங்க. வளர ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதுதான் லைசன்ஸ் வாங்குறதுக்குள்ள நீங்க என்ன பண்ணணுமோ அதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருங்க. ஓகேவா? இப்ப நீங்க ஐம்பது கிராம், நூறு கிராம் இதெல்லாமே நீங்க தாராளமா உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி பேக்கிங் பண்ணிக்கங்க. இன்னொரு இது, இதை நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது பொடி. இந்த பொடியை நீங்க கஸ்டமர் தொடர்ந்து யூஸ் பண்ணுவாங்க. ஐம்பது கிராம் நீங்க கொடுத்தீங்கனாலும் நூறு கிராம் கொடுத்தீங்கனாலும் ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு யூஸ் பண்றாங்கன்னா, நீங்க பாக்கெட்ல கொடுத்தீங்கன்னா அதை அவங்க கொட்டுறதுக்கு இன்னொரு டப்பா பாக்ஸ் எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கணும். அப்ப ஆல்ரெடி நீங்க ஒரு ரெண்டு ரூபாய் ஒரு ரூபாய்க்குள்ள ஒரு பேக்கிங் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பத்து ரூபாய்க்கு ஏற்பாடு பண்ணி, இல்ல ஒரு அஞ்சு ரூபாய் ஏற்பாடு பண்ணி ஒரு பாக்ஸ்ல டப்பாவில போட்டு நீட்டா பேக் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கும் ஒரு நல்ல நேம் இருக்கும், அவங்க யூஸ் பண்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இல்லைன்னா இந்த பொருளை வாங்கிட்டு போய் இன்னொரு பாக்ஸை தேடணுங்கிற கட்டாயமும் அவங்களுக்கு நம்ம கொடுக்க கூடாது. ஏன்னா அவசர உலகம்ங்கிறது ஒண்ணு இருக்கு. இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பொடியை ஒரு கால் ஸ்பூன் இல்ல அரை ஸ்பூன் அவங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு பன்னீர் இல்லைன்னா தயிர் இல்லைன்னா அரிசி கழுவுனா அந்த தண்ணி ரொம்ப நல்லா இருக்கும், சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். அதை ஊத்தி நல்லா குழைச்சிட்டு முகத்துக்கு போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் சாதாரண குளிர்ந்த தண்ணியில முகத்தை கழுவ சொல்லுங்க, நல்லா இருக்கும். ஒரு முறை ரெண்டு முறை செஞ்சா நிச்சயமா ரிசல்ட்டுங்கிறது வாய்ப்பே இல்லை. ஓகேங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் தான் ரிசல்ட் சூப்பரா இருக்கும். இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முகம் க்ளோவும் கொடுக்கும், நல்லா கலரும் கொடுக்கும். இந்த மெத்தட் நீங்க செஞ்சு பாருங்க. இது ஒரு வித்தியாசமான ஒரு இது. ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்கறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, குளியல் பொடி வகைகள் தானே, இதுக்கு தனியா வகுப்பு தேவைப்படுதா, இல்ல இது நான் இப்போ தனியா கத்துக்கணுமான்ட்டு. இப்போ ஒவ்வொரு வெரைட்டி எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கறத நீங்க பாத்துருப்பீங்க. உதாரணத்துக்கு இந்த வெரைட்டி இதே மாதிரி தான் நலுங்கு மாவுக்காகட்டும் குளியல் பொடிகளாகட்டும், பெண் குழந்தைகளுக்கு தேவையான குளியல் பொடி ஒரு வித்தியாசமா இருக்கும், ஆண் குழந்தைகளுக்கு தேவையான குளியல் பொடி வித்தியாசமா இருக்கும். நலுங்கு மாவும் குழந்தைகளுக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு இரு ஒரு ஆறு மாசத்துக்குள்ள இருக்கிற அந்த குழந்தையோட தோல் சருமம் எவ்வளவு மென்மையா இருக்கும். அப்ப அவங்களுக்கு நீங்க எந்த மாதிரி கேரிங் எடுத்து ஒரு பொருள் தயாரிக்கணுங்கிறது முக்கியத்துவம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுங்கிறது இப்ப எல்லாமே ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பீங்க. சரிங்களா? இதை ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பர் ரிசல்ட் இருக்கும். ரிசல்ட்டை நீங்க என்கிட்ட நிச்சயமா ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? வெள்ளை மஞ்சள் இதுதான் அற்புதமான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது.